hi friends, வணக்கம். சவுதி அரேபியா மோகன்ராஜ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போனால், நான் என்னுடைய ஒர்க் ஷாப்புக்கு என்னென்ன டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் ஒர்க் ஷாப்பில் உள்ள எல்லாமே இந்த மாதிரி tools தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு புதுசாக ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போவீங்க, இல்லை சின்னதாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ண போவீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டூல்ஸ்லாம் வாங்கலான்றத ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ட்ராலி. ட்ராலி வந்து நம்ம ஒர்க் ஷாப்புக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ட்ராலி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு ஜாமானும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக இந்த ட்ராலிலேயே மொத்தம் ஜாமானும் வச்சுருப்போம். நம்ம எந்த இடத்துக்கு நம்ம போகணுமோ அந்த இடத்துக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வண்டி சர்வீஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துக்கு என்ன பண்ணலாம், அந்த ட்ராலியோடு அப்படி கொண்டு போயிடலாம். ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அதோட பெஸ்ட்டு இது. அதனால் கண்டிப்பாக அந்த ட்ராலின்றது அவசியமாக எல்லாத்துட்டையும் இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபில்ட்ரு கட்டுறக்கூடிய டூல்ஸை பற்றி பார்த்துருவோம். இப்போ வந்து நம்ம ஆயில் ஃபில்ட்ரு கட்டுறதுக்கு உண்டான டூல்ஸு இது வந்து நம்ம தாலி இல்லை பெல்ட்டுன்னு சொல்லுவோம், சரிங்களா? இதை வந்து ஃபில்டரை கழட்டுறதுக்கும் டைட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். ஆனால் இது வந்து ரொம்ப டைட் பண்ணும்போது ரொம்ப நம்ம ப்ரெஷர் பண்ணோன்னா ஃபில்ட்ரு வந்து உடையதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் இதில் என்ன பண்ணணும், டைட் பண்ண முடியும். கழட்டுறதும் அதே போல் அதே அதை தான் கழட்டிடலாம், சரிங்களா? இதில் வந்து நமக்கு எல்லா சைஸ்லேயும் இருக்கும். இது வந்து ஃபில்ட்ரு மாட்டுறதுக்கு உண்டான கப்பு, சரிங்களா? இதுலேயே வந்து இந்த இதில் வந்து கழட்டலாம். கழட்டும் போது என்னென்னா இந்த சைடில் இருக்க இது இருக்குல்ல, அது வந்து என்னென்னா சேவ் பண்ண ஃபில்டரை வந்து உடைக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஃபில்டரை மாட்டும் போது இது யூஸ் பண்ண கூடாது. அப்படி யூஸ் பண்ணாலும் ரொம்ப டைட் வைக்கக்கூடாது, ஒரு மீடியமான டைட்டில் வச்சுட்டு விட்டுறணும், கை டைட் மாதிரி வச்சு விட்டுறணும். இப்போ இந்த கப்பு வந்து ஃபுல்லாக வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த ஃபில்ட்ரு இந்த எக்யூப்மெண்ட் எதுக்குன்னா, இது வந்து ஃபில்ட்ரு கழட்டுறதுக்கு தான். இப்போ நம்ம அந்த பெல்ட் கட்டணும் இல்லையா வளையமாகி, அதை வச்சு நம்ம வந்து கழட்டலாம். சில கழட்டினாலும் கழட்ட முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். சில தான் அடிக்கடி ஃபில்ட்ரு மாட்டாத வண்டிலாம் ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி உள்ள ஃபில்ட்ரு கழட்டுறதுக்கு இந்த என்ன பண்ணுவோம், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள கப்பை வச்சு கழட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து கழட்ட முடியாத இதை தான் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இதில் கழட்டிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் தான், அதாவது நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தான். நம்ம சின்ன வண்டிக்கு பெருசுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ஃபில்ட்ரு, பெரிய ஃபில்ட்ரு, எந்த ஃபில்டராக இருந்தால் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வளையம் வந்து ஒவ்வொன்றுக்கும் தனி சைஸ் இருக்குது, இது அப்படி கிடையாது. அதுலேயே இன்னொரு மாடலு, இதுவும் அதே மாதிரி தான், அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தான். இதுவும் ஃபில்ட்ரு கழட்டுறதுக்கு தான். ஏன்னா ஃபில்ட்ரு வந்து ரொம்ப கடிச்சிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, கழட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில ஃபில்டர்லாம் ஆறு மாதம் ஒரு மாதமாக வருஷமாக கழட்டாமல் இருப்பாங்க பார்த்தியா, அந்த ஃபில்டர்லாம் இந்த இதை வச்சு கழட்டணும்னா நமக்கு வந்து என்ன பண்ணலாம், ஈஸியாக கழட்டிட்டு வந்துடும், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்பேனர், இது நம்ம ஸ்க்ரூ ட்ரைவருக்கு திருப்புளி செட்டு. அப்போ ஸ்பேனர் செட்டு வந்து என்கிட்ட நம்பர் ஆறாம் நம்பர் வந்து முப்பத்தி ரெண்டாம் நம்பர் வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இது இதில் எல்லா நம்பர்ஸுமே நம்மளோட ஸ்பேனர் இருக்குது. ஏன்னா இது எல்லா ஒர்க் ஷாப்லேயும் தேவைப்படுறது தான். இதில் வந்து ரெண்டு டைப்புமே இருக்குது.
சரிங்களா? அப்போ வந்து நம்ம கட்டிங் பிளேடு கட்டிங் பிளேடு இல்லை ரெண்டு மூணு வகையில் இருக்குது. இந்த கட்டிங் பிளேடு பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், மேக்ஸிமம் பார்த்துக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து ஒரு கேப்பில் உள்ள நட்டை டைட் பண்ணணும் இல்லை கழட்டணும் அப்படின்னா இதை வச்சு நம்ம ஈஸியாக கழட்டிடலாம். ஏன்னா இது வந்து அப்படியே நம்ம ஈஸியாக நம்ம நம்ம கழட்டுறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருக்காங்க. அந்த நட்டை போய் நல்லா பிடிச்சிக்கும், பிடிச்சி நம்ம ஈஸி கழட்டுறது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இது இந்த ஒரு கட்டிங் பிளேடு. இது ரொம்ப எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும் இந்த கட்டிங் பிளேடு. சாதா கட்டிங் பிளேடோட இது வந்து நல்லா யூஸ் ஆகும். பைப்பு கஞ்சி இதெல்லாம் நமக்கு யூஸ் பண்ணியிருக்கு. இந்த திருப்பி, அதாவது இந்த தோசை இந்த திருப்பி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டேஷ்போர்டெலாம் வந்து நம்ம கிளாத்து போட்டிருப்பாங்க, டேஷ்போர்டு, சீட்டு, அப்புறம் கீழே உள்ள மேட்லாம் அதெல்லாம் போட்டுருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். எடுத்துகிட்டு வரும்போது அதை வச்சு உள்ளே அப்படியே அந்த கேப்பில் துணிச்சு விடுறதுக்காக இந்த tools யூஸ் பண்ணுறோம். அதுக்காக இந்த இது இது இதை பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. நம்ம ஸ்டீல் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த கேப்லாம் சின்ன கேப் தான் இருக்கும், ஊசினோட கேப்பு தான் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே அந்த அந்த கிளாத்து இந்த பிளாஸ்டிக் நுழைக்கிறதுக்கு வேணும். அது இது வந்து மேக்னெட் இது, சரிங்களா? இப்போ நான் வந்து எனக்கு நட்லாம் வந்து நான் வந்து அடிக்கடி இந்த குழிக்குள்ளே விழுந்துடும் கழட்டும் போது. ஏன்னா இன்ஜின் சூடாக்குமா, கழட்டும் போது சூட்டில் கை விட்டுருவோம், அது உள்ளே போயிடும். அப்போ இந்த நட்டை எடுக்கிறதுக்கு நமக்கு உள்ள ஆயில்குள்ளேயும் கை விட முடியாது. அப்போ இந்த மேக்னெட் வச்சு என்ன பண்ணுவோம், எடுத்துருவோம். இன்னொரு ஆப்ஷனு, நம்ம வந்து சின்ன சின்ன நட்டெல்லாம் நம்ம இன்ஜினில் எதாவது கழட்டும் போது ஏதாவது உள்ளே போயிடுச்சு, நம்ம கையை விட்டு எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு இந்த மேக்னெட் வச்சு யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், எந்த ஒரு டூல்ஸாக இருந்தாலும். இது பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் செட். இது ரொம்பவும் முக்கியமானது. நம்ம ஸ்பேனர் செட்லாம் வந்து சும்மா எப்பயாவது டைம் தான் யூஸ் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் ஸ்பேனர் போட முடியாது. அப்படிங்கும்போது இது ஆட்டோமேட்டிக் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேலையை ஸ்லோ பண்ணி கொடுக்குறது இந்த ஆட்டோமேட்டிக்கோட வேலை, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து டின் ஓப்பன் ஆகுது. ஆயில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் வரும். சில கம்பெனி மட்டும் இரும்பு டின்னில் கொடுப்பாங்க. இந்த இரும்பு டின்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் இது, சரிங்களா? சில பேர்லாம் அந்த ஸ்க்ரூட்டை வச்சே ஓப்பன் பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிட்டோன்னா அந்த துகள்கள் உள்ளவையும் போகாது, ஓப்பன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், நமக்கு ஊற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள் டின்னு வச்சுக்கோங்க, இது எப்படி அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து டின்னு ஓப்பன் ஆகுது, சரிங்களா? இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து வேலையை வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணி கொடுக்கும், ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக கூட ஈஸியாக இருக்கும்போது கழட்டி விடலாம். அதுக்காக இது இது அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. நமக்கு எந்த லென்த் வேணுமாலும் நம்ம குட்டையாக வேணுமோ இல்லை நீளமாக வேணுமாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இதில் வந்து நட்டை கழட்டுறதுக்கும் நட்டை அடைக்கிறதுக்கும் டைட் பண்ணுறதுக்கும் அதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, சரிங்களா? நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து பண்ணலாம், அந்த கப்பை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நமக்கு வந்து என்னென்னா சைஸ் இருக்குது, நமக்கு எந்த சைஸ் வேணும். இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபில்டர்லாம் கழட்டோம் இல்லையா, ஃபில்டர் கழட்டுறதுக்கு உண்டான அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு ரொம்ப உள்ளே இருக்கும், நம்ம கீழேருந்து கை எட்டாது. அப்போ இந்த மாதிரி இந்த பெருசு இது இருக்கு இல்லையா, பெரிய கம்பி, அந்த கம்பியை வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து அந்த ஃபில்டரை கழட்டுற மாதிரி இருக்கும். இதில் நிறைய சைஸுகள் நமக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு சைஸு தேவைப்படும். அதனால் சைஸுக்கு என்ன பண்ணியிருக்கு வாங்கி வச்சுருக்கோம். சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஃபில்ட்ரு கழட்டுறதுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்ம ஃபில்ட்ரு நம்ம கழட்டுறதுக்கு உண்டான கப்பையும் மாட்டிக்கலாம். ஒரு பக்கம் நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஆட்டோமேட்டிக் உள்ளதையும் மாட்டிட்டு நம்ம கழட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கழட்டுறதுக்கும் சரி, டைட் பண்ணுறதுக்கும் சரி. நம்ம கை டைட் பண்ணுறது எல்லா வண்டிக்கும் வந்து வைக்க முடியாது. சில வண்டிக்கு நல்லா டைட் பண்ணி தான் ஆகணும் ஃபில்டரை வந்து.
ஆட்டோமேட்டிக் டைட் பண்ணி அதில் கப்பி நம்ம இப்போ வந்து நம்ம டைட் பண்ணணும் அப்படின்னாக்கா அதை வச்சு நம்ம
இப்போ அந்த டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி tools இருந்துச்சுன்னா நம்ம வந்து டைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ தான் ஆயில் லீக்கேஜ் வராது.
சரிங்களா?
அதுக்காக இருந்தது இந்த tools வந்து நம்ம தெரியும் எல்லாத்துக்கும்.
இது வந்து நமக்கு நட்டு கழட்டணும். கீழே அடியில் நம்ம வெளியே நட்டு இல்லையா, ஆயில் பிரேக் பைப்லாம் வந்து டேமேஜ் ஆகுது.
ஏன்னா நம்ம நட்டு ஸ்பேனெல்லாம் கழட்டுறதுக்கு அது நட்டு கழட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக நமக்கு எடுத்து கொடுக்கும். அந்த சைஸை வந்து நான் ஆட்டோமேட்டிக் சைஸை போட்டுட்டோம்னா நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், நட்டை கழட்டிடலாம்.
கீழே வந்து ஒரு ரிங்கு மாதிரி இப்போ அந்த மாதிரிகளில் நமக்கு வந்து நம்ம அது கழட்டி கழட்டி தான் நம்ம ஆயில் மாற்ற முடியும்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லை. இதுதான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய tools.
அதான் மாற்றுறதுக்காக
இப்போ இது வந்து நான் செட்டாகவே என்ன பண்ணியிருக்கேன், என்கிட்ட இருக்குது.
இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம வந்து என்ன சைஸ் நமக்கு நட்டு தெரியும் அந்த மாதிரி சைஸ்க்கு நட்டை நம்ம ஃபிட் பண்ணி
இப்போ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து என்ன சைஸ் நமக்கு தேவையோ இதில் வந்து நம்ம ஒன்று ஒரு எம்எம்லேருந்து நமக்கு சைஸ் இருக்குது.
நட்டு கழட்டுறது இதுதான் டைட் பண்ணி இது வந்து ஆயில் மாற்ற முடியாது.
எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
மற்ற உள்ள இடத்துல உள்ள நட்டை எல்லாமே நம்ம
நான் நிறைய டைம் வீடியோ பார்த்துப்பேன், நான் இந்த tools தான் நட்டெலாம் கழட்டுவேன்றதை.
இப்போ இதோட ஸ்கூல் செட்டு பார்த்தீங்கன்னா
சரிங்களா? இது வந்து அப்படியே பாக்ஸ் செட்டாகவே இருக்குது. இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஆறாம் நம்பர்லேருந்து முப்பத்திரெண்டாம் நம்பர் வரைக்குமே சைஸ் இருக்குது. சில சைஸு மட்டும் நம்ம லென்த்து ஜாஸ்தியாக கொடுத்துருப்பாங்க. நமக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய சைஸ் மட்டும் லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து அப்படியே ஃபுல் செட்டு. சரிங்களா? இது வந்து எல்லா பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ரொட்டே ரொட்டேட்டர் டைப் மாதிரி. சரிங்களா? சில வண்டியில் ஃபில்ட்லாம் வந்து ரொம்ப உள்ள கேப்பில் இருக்கும். நம்ம அந்த இந்த சைடில் அந்த லென்த் உள்ள நீளம் உள்ள கம்பியை போட்டாலும் சரியாக பிடிக்காது. அப்போ அந்த மாதிரி டைமில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பை மாட்டி தான் நம்ம வந்து அந்த ஃபில்டரை கழட்ட முடியும். அப்போ தான் கழட்ட முடியும். சில ஸ்ட்ரைட்டாக அந்த கம்பியை மட்டும் வச்சு மட்டும் கழட்டவும் முடியாது. அதுக்காக அந்த இது தேவைப்படுது. ஒரு சில சைஸுக்கு மட்டும் லென்த் அதிகமாக கிடக்கும். இப்போ நம்ம கீர் ஆயிலெலாம் செக் பண்ணாக்கா நமக்கு வந்து ஏன்னா ரொம்ப உள்ளே இருக்கும், நம்ம இன்ஜின் உள்ளே இருக்கனால அதுக்கு தகுந்த சைஸுக்கு நமக்கு என்ன இருக்குது, இது அவைலபிளாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லங்கி. எல்லங்கிலேயே வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஸ்டார் டைப்பு, இன்னொன்று சாதா எல்லங்கி மாதிரி. நம்முடைய ஹனி பேக் ஹனி கூடு கட்டிக்க முடியல அந்த அந்த ஷேப் அந்த மாதிரி இல்லை எல்லங்கி. அதுலேயே ஒன்று ஸ்டார் எல்லங்கி இருக்குது. அதே போல் இதுலேயே நமக்கு எல்லா சைஸுக்கும் இருக்குது. இந்த எல்லங்கி மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா பென்ஸ் வண்டி கண்டிப்பாக எல்லங்கி வேணும். சரி, அமெரிக்கா வண்டிக்கு மேக்ஸிமம் எல்லங்கி தான் நல்லா இருக்கும். எல்லங்கி தான் எல்லங்கி உள்ள செட்டப் தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஃபில்ட்ரு கட்டினாலும் சரி, மற்ற எது கட்டினாலும் எல்லங்கி கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஹோண்டாய் வண்டியிலேயே சில ஃபில்டர்லாம் எல்லங்கி வச்சு தான் கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இப்போ சின்னதாக, அதான் மைனூட்டாக, அதான் ஒரு எம்எம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு எம்எம் க்கு தேவையான அந்த மாதிரி நமக்கு tools இருக்குது.
இது வந்து ஆட்டோமேட்டிக் டைப் தான் எல்லாமே சரிங்களா. இதுக்குன்னு தனியாக நம்ம பெருசாக பார்த்தோம்னா அதே மாதிரி சின்ன சைஸில் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் டைட் பண்ணுறது எல்லாமே சின்னதாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து இப்போ வீடியோவில் வந்து பார்த்துருப்போம் நான் என்ன டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன்ட்டு.
நான் இந்த டூல்ஸை வச்சு எந்த வண்டியுமே சரி ஒன்றும் பிரச்சனை வராமல் ஈஸியாக ரெடி பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஈஸியான மெத்தடு அதுக்காக இந்த டூல்ஸை வாங்கி
மேக்ஸிமம் சர்வீஸ் சென்டர் எல்லாம் இதான் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கே நம்ம காருக்கோ இல்லை பைக்கோ வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக டூல்ஸ் தேவைப்படும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டூல்ஸ் வாங்கலான்ற ஒரு ஐடியா கிடைக்கும்.
அதனால் இந்த வீடியோ வந்து இதில் ஏதாச்சும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.
சில வேலைகள் வந்து ஒர்க் ஷாப் தான் கொடுக்க மாதிரி இருக்கும், அது எதுவும் பண்ண முடியாது. ஓகே, வீடியோ பார்த்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா என்ன டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்போ நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும், எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
Okay, thank you for வாட்சிங்.
Okay, thank you for வாட்சிங்.